உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இதை கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இப்போ வந்து சரியான இருட்டாக இருக்கும், இரவு ஏழு மணி. பிள்ளைகள் படிக்க போட்டினோம். இன்றைக்கு வந்து இரவு வேலை தான் கொஞ்சம் செய்ய போகிறேன். இரவு வேலையாண்டு இரவு சாப்பாடு, வீட்டு வேலையை ஒரு கணக்காண்டில் சும்மா கூட்டுற அந்த வேலையை மட்டும்தான் கிடக்குது. இரவு சாப்பாடும் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து விடணும். இரவு இட்டலி போ இட்டலிக்கு உளுந்து வெள்ளனை போட்டு விட்டேன், நான் ஊற போட்டுட்டேன். இன்னும் அரைக்கல, அரைச்செல்லாம் வைக்கல. ஏழு மணி தானே, கொஞ்சம் நேரத்தை அரைச்செல்லாம் வைக்க வேணும். அந்த அந்த வேலைகளை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க போகலாம். வீடெல்லாம் இப்போ தான் கூட்டி முடிச்சேன். இல்லை வேலைக்கே பின்னேரமே வீடெல்லாம் கூட்டி போடுவேன். இன்றைக்கு தூள் வறுத்தேன் நான், கறித்தூள் வறுத்து போட்டு இப்போ மில்லுகளுக்கு மில்லுக்கு ஒரு ஆறு மணி தான் போனேன். சாயந்தரம் பிள்ளைகளை டியூஷனை கூட்ட போனது. இப்போ கூ அவைய நான் அரைச்சி கொண்டு வந்து ஆற போட்டுடாக்கு. இப்போ வீடும் கூட்டிட்டு அடுப்பில் தண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா ரவையை வந்து அவிய வைக்கணும். இரவு சாப்பாடு செய்யணும்னா அப்புறம் விடிய சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தா அப்புறம் சுகம். ரவியை இதுக்குள்ள தான் அவிய வைக்க போகிறோம். அது காணாது பேப்பர், டபுள் பேப்பராக கிடந்தது நான் கிழிச்சு போட்டேன். நான் தோசைக்கெல்லாம் இட்டலிக்கும் கருப்புளுந்து தான் வேண்டினான். இன்றைக்கு கழுவு மினை கழுவுறதுக்கு வினைக்கடை பண்ணு போட்டு வெள்ளை உளுந்து வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெள்ளை உளுந்து வேண்டிக்கணும் வந்தேன். அதுதான் ஊறப்பட்டு வச்சிருக்கிறேன். இட்லி அப்போ நல்ல வெள்ளையாக வரும். இது ரவை வந்து ஒரு ரெண்டரை பண்ணி ரவை, இந்த சின்ன கப்புன்றதால ரெண்டரை பண்ணி ரவை போடுறேன். உளுந்து கணக்கா போடையில வெள்ளை உளுந்து. இந்த இதை நான் வெள்ளை உளுந்துல செய்ய போகிறேன். ஒரு நாள் வெள்ளை உளுந்துல இட்டலி செய்யலை, கருப்பு தான். இதை மூடி போட்டு இதை அவிய விடுவோம். நல்லா அவிஞ்சாதான் இட்டலி சொப்டாக வரும். ரவை அவிஞ்சா பிறகுதான் மா அவிய அவிய வைக்க போகிறேன் புட்டுக்கு. அது இப்போ படிக்க போனதால ஆறுதலாக தான் வரும். அப்போ கொஞ்சம் நேரம் செல்லவே சாப்பாடு செய்தலாம், சுட சுட சாப்பிடலாம். வெங்காயம் காலமை காலமைக்கு வந்து இட்டலி தானே. இப்போ சம்பலுக்கும் தேவை, சாம்பாருக்கும் தேவை. பெரிய வெங்காயம் வேண்டாம் உடனே உடைச்சி கொள்ளலாம். இப்போ சின்ன வெங்காயம் விடிய ஒன்று செய்து கொண்டு இருக்கையில உடைச்சி கொண்டே இருக்கையில அது இப்போ வந்து அதுக்கு உடைச்சி வைக்க போகிறேன். இரவுக்கு வந்து முட்டை பொரிக்க போகிறேன். முட்டைக்கும் வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லது. மதியம் இறைச்சி கறி வச்ச நாங்கள், கோழி இறைச்சி வச்சு சமைச்ச நாங்கள். இரவுக்கு ஊர்கோழி முட்டை மூணு இருக்குது, அதையும் பொரிச்சு விடுவோம். முட்டைக்கு வந்து இந்த வெங்காயம் தான் வெட்ட போகிறேன். பெருசும் கிடக்குது, அது சம்பல்களுக்கு எடுப்போம். தாரோட வெங்காயம் வச்சா பழுதா போகாதாம். அப்புறம் வந்து தார்லேயே நான் கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்களவா எடுத்து எடுத்து வெட்டி எடுக்கு ஒரேடியாக இருக்கிறேன். இதை உளுந்து ஊற வச்சு கழுவி எடுத்துட்டேன். இது நூற்றி ஐம்பது கிராம் உளுந்தும் ஒரு கொஞ்சம் வெந்தயமும் ஒரு அரைக்கரண்டி வெந்தயமும் போட்டுடணும். ரெண்டும் தான் போட்டு அரைக்க போகிறோம். ரவை வா அவியல் என்னும் அதுக்குள்ள இதை அரைச்சி எடுப்போம். ரவை அவிஞ்சிட்டுது, உளுந்து மரைச்சி கொண்டு வந்துட்டேன். ரவை சுட சுடவே போட்டு கரைக்கலாம். எனக்கு அந்த கட்டி கட்டி கட்டியாக இருக்கிறதுல அதை தட்டி தட்டி விட்டு போட்டு போடுவோம். ஆற வைக்கணுமென்னா எந்த இதுவும் இல்லை, அப்படியே கரைச்சி விடலாம். இட்டலிக்கு கரைச்சி வச்சு போட்டு தான் மா அவிய வைக்க போகிறேன். உளுந்த பாருங்க, நல்லா வெள்ளையாக நல்லா பட்டு போல் அரைச்சாச்சு. பானையில் தான் வைக்க போகிறேன் கலந்து. ஒன்றும் போட தேவையில்லை. உளுந்தையும் உளுந்து அரைச்ச உளுந்தையும் போட்டு ரவையையும் கலந்து போட்டு வைக்க வேண்டியான். உப்பு காலமாக இட்டலி அவிக்கிற நேரம் உப்பை போடலாம். சூடாக இருக்கிறதால சூடாக இருக்கிறதால கரண்டி பாவிக்கிறேன். தண்ணியை விட்டுட்டு கையால் குழச்சி வைக்கணும். இட்டலி கையால் குழச்சி வைக்கணும், அப்போ பிடிச்சி வரும். அந்த வேலைக்கு வைக்கணும். இப்போ ஏழு மணிக்கு ஏழரை ஆகுது போல கிடக்கு. நல்லா புளிச்சாதான் பொங்கி வரும். சூட்டுக்குள்ளே கை வைக்க போகிறேன். ஆறிட்டு ஓரளவு திக்கான பதத்திலாம் பதத்தெல்லாம் குழச்சி வைக்கணும். அளவளவாக தண்ணியை விடணும். ஒரு ரெடியாக கவுடு விடனா தோசைக்கு கரைச்ச மாதிரி போயிடும். கையால் கரைச்சா தான் நல்லா பொங்கும். வீட்டு அகல் மீனுக்கு தான் இட்டலி சாம்பாரும் வேணும். சம்பல் வேண்டாம், இட்டலியும் சாம்பாரும் தோசையும் சாம்பாரும். இப்போ காய்ச்சலில் இருந்த பிறகு நான் அந்த சாப்பாடு ஒன்றும் செய்யவே இல்லை. இப்போ இன்றைக்கு நாளைக்கு விடிய செய்து கொடுத்து விடுங்க. இந்த வடிவாக கரைச்சாச்சு. நீ மூடி வச்சு விடுவோம். உப்பு காலமாக போடுவோம். அவிக்கிற நேரத்துக்கு உப்பை போடுவோம்.
இட்டலி அலுவல் முடிஞ்சுது. மாலாம் கூட மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து புட்டுக்கு இரவு சாப்பாட்டுக்கு வந்து புட்டுக்கு கோதுமை மாவிக்க வைக்கும். கோதுமை மாவை வேலைக்கே நாங்கள் அடுப்பு வெளி அடுப்பில் சமையலுக்கு பிறகு அவி எடுத்து அவிச்சு ஃபுல்லாக வச்சு வாளிக்க போட்டாலும் சுகம் டக்கான்னு எடுத்து தான் சுடுதண்ணியை கொதிக்க வச்சுட்டு குழைக்கலாம் அரிசி மா மாதிரி. நான் இன்னும் வேண்டினதுக்கு அவிய வைக்கவே இல்லை. மா அவிய வச்சாச்சு. மா அப்படி மவிய ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும். முட்டை பொரிக்கிறதுக்கு வெங்காயம் வெட்டுறேன். நான் முட்டை என்னென்னா நான் நடுக தான் ஒரு நாளும் இரவில் பொரிச்சு பொரிச்சு கொடுக்குறேன். அகல்மியும் சாப்பிட்றானே இல்லை. முட்டை வேண்டாம்னு தூக்கி தூக்கி வைக்கிறான். நேற்று மூன்று பொரிச்சேன், ரெண்டு தான் பொரிக்கிறேன். நேற்று விடிய எடுத்து ஒரு முட்டை எரிஞ்சது. அசாதி பொருளை சாப்பிட ஒழிக்கிறார். அகல்மியம் தான் சாப்பிட்றா இல்லை, முட்டை வேண்டாமா. இந்த வெங்காயம் மட்டும் தான் பெரிய பிரச்சனைண்டா கண் எரியுது. உடைக்கே நல்லா எரிஞ்சது. காரம் கூட தானே சின்ன வெங்காயம். ஊர் முட்டை இது. இல்லை பிராய்லர் கோழியான் முட்டை இல்லை, ஊர் முட்டை, ஊர்கோழி முட்டை. இவைக்கு தூள் ஒன்றும் போடல, பச்சை மிளகா போட்டுருக்குறேன். அப்புறம் உரைக்குது உரைக்குது அனுப்பினேன். தூளுப்பு சில பல காணாத மாதிரி இருக்கும். அப்புறம் கூடியும் விட்டுரு. அது வாரக்குள்ள நான் செய்து முடிச்சிடுவோம். மா அவிஞ்சிட்டுது. இன்றைக்கி வெள்ளை புட்டு அரிசி புட்டு தான் கூடுதலாக இரவில் நான் சமைக்க செய்கிறது. இறைச்சி எதுவும் சமைச்சா வெள்ளை புட்டு தான் நல்லா இருக்குமென்று வெள்ளை புட்டு செய்கிறது. இல்லாட்டிக்கு இரவு அரிசி புட்டு தான், சிவப்பரிசி மா புட்டு. வாழைப்பழத்தோட அரிசி மா புட்டு சாப்பிட நல்லா இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். புட்டுக்கு தண்ணி ஆ கூடையில் கொஞ்சம் கொஞ்சம் பெனக்குவோம் தண்ணியை. கூட்டிட்டு அப்புறம் சாயந்தரம் சொல்லுவோம் ஆலங்கா புட்டா வச்சு வச்சுக்கிறீங்க அதெல்லாம் சொல்லி விட்றேன். அப்படி நடக்கக்கூடாது.
புட்டும் குத்தி முடிஞ்சது. தேங்காய் பூ போட்டு புட்டை அவிய வச்சு விடுவோம். குளிராக வெளியில் பனி சரியான, ஆனால் உள்ளுக்குள்ளே இப்போவே இருக்குது. வெளியில் போனால் குளிர் இருந்து கொண்டு இருக்குது. இல்லாட்டி பனி பெய்யலையோ. நேற்றுலாம் இவ்வளோ சரியான குளிராக இருந்தது. கொஞ்சம் சாப்பாடு செய்யத்தான் இருக்குது தெரியும். நீ புட்டையை வச்சு போட்டு முட்டையும் பொரிச்சு கூட சரி, அவியல் வந்து சாப் அதையும் சாப்பிடு நாங்களும் சாப்பிடு சரி. முட்டையை பொறிக்க அடுப்பை குறைச்சி விடும் தெரியுது. ஹலோ, அவன் தான் தான் முதலாவது அவர் ஒன்று வருவான். அவர் ஓ வாங்கோ, பேக்கை கொண்டாங்கோ. அவர் பேக்கை தாங்கோ. அவர் வந்தாலும் டெப் எடுக்க கூடா, பேக்கை தாங்கோ. செய்தாச்சு எல்லாம். ஆ புத்தகம் படிச்சிருங்களே, சரியா இல்லையா? வீட்டு பாடம் தொப்பியை காட்டி அதில் ஒழுவுங்க என்ன இல்லை. ஆ ஆ நான் வைக்கிறேன். அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு பிடிக்க பேக்கு மாற்றணும் தானே நான் வைக்கிறேன். புட்டாவிஞ்சிட்டு யாருக்கு பசிக்குது? ஆ ஊற்றி விடுவோம். ஆறட்டு நாங்கள் கூட்ட போன்றிருக்கிற அவியல் வந்துட்டினோம். இன்னைக்கு கொஞ்சம் வேலை வந்துட்டோம். பசிக்கிறார்கள் வாங்கோ. எனக்கு கொஞ்சம் சாப்பாடு ஒரு புட் ஒரு நீத்து படி புட்டு தான் நான் வச்சு கொண்டு வந்தேன். நான் இன்னொரு கொஞ்சம் டியூஷனால் வந்துச்சுன்னா சாப்பிட போறீங்கன்னா ஒரு தரம் சாப்பிட்றது இல்லை, எல்லாம் பசிக்க இல்லையா, கொஞ்சம் தலை சாப்பிட மாட்டேங்குதுன்னா. இறைச்சி குழம்பு வந்து மதியம் கொஞ்சம் பிரட்டலாக வச்சுட்டு இப்போ கொஞ்சம் பால் விட்டு சூடாக்கினேன். பால் விட்டு கொதிக்க வச்சது. என்ன கொஞ்சம் தண்ணியாக வேணும் புட்டுக்கு. நான் இப்போ சாப்பிட இல்லை, என் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் சாப்பிட போகிறேன். இந்த சாப்பாடு சாயந்தரம் தான், இந்த பசிக்கு தான் சாயந்தரம் தான் சாப்பிட போகுது. இனி இப்படி இது தெரிஞ்சா நேரம் போய் கொண்டிருக்குது. இப்போ எட்டரை சரியா. நீ கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சு கூட்டி அன்று படுக்க போட்டு இந்த வெள்ளனை உடம்ப வேணும். சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.